Good morning everyone. Okay, எல்லாரும் இங்க பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்க. கேமரா வச்சிருக்காங்கல்ல, ஸ்மைல் பண்ணுங்க. இந்த வார்த்தை நமக்கு யார் சொல்லுவா எப்பயும்? ஆ, கேமராமேன் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இன்னொரு பேர் என்ன வச்சிருக்காங்க? ஆ, போட்டோகிராஃபர். ஓகே, அவர் பேரு போட்டோகிராஃபர். அவர் பாக்குற வேலை பேரு போட்டோ. சரி, அது பேர் என்னன்னா போட்டோகிராஃபி. என்னது? ஆ, அவங்க வேலை பாக்குறாங்க. உனக்கு தெரிஞ்ச போட்டோகிராஃபினா எங்கெங்க பாத்திருப்ப? ஸ்கூல்ல ஐடி கார்டு எடுக்கிறவங்க பாத்திருப்ப, அதுக்கப்புறம் கல்யாண வீட்டுல எடுக்கிறவங்க பாத்திருப்ப. அவ்வளவுதானே உங்களுக்கு தெரிஞ்ச போட்டோகிராஃபி? ஓகே, இந்த போட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த உலக புகைப்பட தினம் ஆகஸ்ட் பத்தொன்பது கொண்டாடுறாங்க. ஓகேயா? சரி, நம்ம ஒரு கொஞ்சம் வருஷம் பின்னாடி போய் பார்க்கலாம். போட்டோ அப்படிங்கிற விஷயம் நமக்கு இன்னைக்கு டிக்ஷனரி வேர்ட்ஸ்ல கூட ஸ்ரீசிமா வாசம் மெமரிஸ் அப்படின்னு. மெமரிஸ்னா என்னது? ஆஹ் நம்மளோட மெமரிஸ் அப்படிங்கிறத இப்ப நம்ம எதுலதான் சேவ் பண்ணி வச்சுட்டு இருக்கோம்? போட்டோவா தான் சேவ் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். ஆரம்ப காலத்துல எப்படி சேவ் பண்ணாங்க அப்படின்னா ஓவியமா வரைஞ்சு சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேயா? அதுல இருந்துதான் போட்டோ ஒன்னு எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவே கிரியேட் ஆயிருக்கு முன்னாடி காலத்துல. அப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி அஞ்சுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கேமரா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேயா? அறிவியல் கண்டுபிடிப்பு எல்லாமே இருக்குல்ல, டிவி, கம்ப்யூட்டர், போனு எல்லாமே சரி. ஃபர்ஸ்ட் அவங்க கண்டுபிடிக்கும் போது அதோட சைஸ் வந்து பெருசாதான் இருந்திருக்கும். இப்பதான் நம்ம எல்லாமே குட்டி குட்டியா கையில வச்சிருக்கோமா? ஃபர்ஸ்ட் எல்லாம் தூக்கிட்டே போக முடியாத அளவுக்கு தான் எல்லாமே இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு பெரிய கேமரா கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கேமரால எடுத்த போட்டோ என்னாச்சுன்னா எட்டு மணி நேரத்துல அந்த போட்டோ காணாம போயிருமா. அந்த பிலிம் அப்படியே அதுவே அழிஞ்சு போயிருச்சாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி அஞ்சுல கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுல ஒரு கேமரா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் நம்ம கேமரால எல்லாம் லென்ஸ் இருக்கும்ல, இவங்க வச்சிருக்க கேமரா எல்லாம் இருக்கா பாருங்க, லென்ஸ் இருக்கா? கையை வச்சு மறைக்கிறீங்க லென்ஸை. ஆஹ் ஓகே. அந்த லென்ஸ் சிஸ்டம் வச்சு நெகட்டிவ் பிலிம் இதெல்லாம் வச்சு பிலிம் எடுக்க போட்டோ எடுக்கலாம், அது அழியாது அப்படிங்கிறத ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேயா? அடுத்து ஒரு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதுல டாக்ரோ டைப் அப்படின்னு ஒரு போட்டோ கிரியேட் பண்ணிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, இந்த படத்துல இருக்கா, இந்த படத்துல போட்டோ எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? கேமரால எடுக்கிற போட்டோவை இந்த மாதிரி ஒரு செம்பு தகடுல பதிய வச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு போட்டோ ஸ்டைல ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதுல பிரெஞ்சு நாட்டுக்காரங்க சாரி பிரான்ஸ் நாட்டுக்காரங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த போட்டோவோட பேர் என்ன அப்படின்னா டாக்ரோ டைப் போட்டோ. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா லூயிஸ் ஜாக் மாண்டே. யாரு? ஆஹ் இதை கண்டுபிடிச்சவங்க வந்து பிரான்ஸ் நாட்டுக்காரவங்க. சோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி உலகத்துல இருக்கவங்க எல்லாருமே இதை வந்து ஃப்ரீயா எடுத்துக்கலாம் பிரான்ஸ் நாட்டுல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த ஆகஸ்ட் பத்தொன்பதை நம்ம வேர்ல்டு போட்டோகிராஃபி டேயா கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகே, எல்லா டேயும் கொண்டாடுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்ல, அந்த அர்த்தத்தை இப்ப நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த டாக்ரோ டைப் போட்டோ அப்படிங்கிறத ஃப்ரீயா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எந்த நாடு அனௌன்ஸ் பண்ணாங்க? ஆஹ் அந்த டே தான் நம்ம என்னவா கொண்டாடிட்டு இருக்கோம்?
வேர்ல்ட் போட்டோகிராஃபி டேயா கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகே, ஆஹ் இது எடுக்கும் போது கேமரா எல்லாம் பெரிய சைஸா இருந்துச்சு. நம்ம கிட்ட சார் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்ப கேமராவோட சைஸ் எல்லாம் எவ்வளவு சிறுசாயிடுச்சுல்ல. நம்ம போன்ல கேமரா வச்சிருக்கோம், நம்ம பட்டன்ல கேமரா வைக்கிற அளவுக்கு சின்ன சின்ன சைஸ்ல எல்லாம் கேமரா வந்துருச்சு. கேமரா வேற எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க?
மிஸ், இது போட்டோ எடுக்கிற.
ம் நம்ம போட்டோ எடுக்கிறோம், மூவி கிரியேட் பண்ற இடத்துல. இன்னொரு ஒரு பெரிய விஷயம், கேமரால நம்ம எதை பாக்குறோம்?
போட்டோ.
சேட்டலைட். சேட்டலைட்ல கேமரா வச்சு அனுப்பி தான் சேட்டலைட் போய் பூமியை சுத்தும் போது போட்டோ எடுத்து நமக்கு அனுப்புதா? அப்ப அதை பாக்குறதெல்லாம் நமக்கு ஒரு அரிதான விஷயம் தானே. ஸ்பேஸ்ல இருந்து பூமியை பாக்குறது, ஸ்டார்ஸ், கேலக்ஸி எல்லாமே பாக்குற எல்லாமே கேமரால ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கறது. இவ்வளவு தூரத்துக்கு நம்ம சயின்ஸ் வளர்ந்துருக்கு. சாதாரணமா ஆரம்பிச்ச டிராயிங்ல இருந்து ஆரம்பிச்ச ஒரு போட்டோ எடுக்கிற விஷயம் இவ்வளவு தூரம் வளர்ந்து இப்ப நம்ம கையில செல்ஃபி எடுக்கிறோம். எல்லார்கிட்டயுமே இப்ப கேமரா வந்துருச்சு. ஆமா தானே? ம் ஆஹ் உங்களோட சின்ன வயசுல பண்ண ஆக்டிவிட்டிஸ் அது உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஆனா உங்க அம்மா அப்பா உங்க போன்ல சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க, உங்ககிட்ட காமிச்சிருப்பாங்கல்ல நீங்க பிறந்தப்பல இருந்து பண்ண விஷயங்கள், போட்டோ எல்லாத்தையும். இவ்வளவு யூஸ்ஃபுல்லா இந்த கேமரா எல்லாம் வளர்ந்துருச்சு. வளர்ந்துருச்சா? ஓகே, இன்னொரு இம்பார்ட்டன்டான விஷயம் இருக்கு. இந்த போட்டோகிராஃபி அப்படிங்கிற ஃபீல்டு, நான் ஃபோர்த்து ஃபிஃப்த்து தேர்டு மூணு கிளாஸ்லயே ஒரு மூணு நாள் ஆம்பிஷன் என்னன்னு கேட்டேனா எல்லாரும் சொன்ன answer doctor, army man, police, astronaut இந்த மாதிரி நிறைய சொன்னீங்க. ஓகே, இது கூட இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. போட்டோகிராஃபி அப்படிங்கிறது இப்போ ஒரு பீக்ல இருக்க ஃபீல்டு தான். போட்டோகிராஃபிங்கிறது இப்போ ஒரு பெரிய தொழில் தான். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கல்யாண வீட்டுல இருக்கிறது மட்டும் போட்டோகிராஃபி கிடையாது. ஓகேயா, நிறைய அழகழகான விஷயங்களை போட்டோகிராஃபில காட்டலாம். போட்டோகிராஃபிக்குன்னு இப்ப நிறைய கோர்ஸுமே இருக்குது, படிக்கிறாங்க. அது வந்து நீ பெரிய பையனாகி படிக்கணும் கிடையாது. ஸ்கூல் படிக்கும் போது படிக்கிற மாதிரி போட்டோகிராஃபி கோர்சஸ்லாம் இருக்கு. போட்டோகிராஃபில நம்ம நல்லா இருக்கிற போட்டோஸ்க்கு நிறைய அவார்டும் தராங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல? ஸோ போட்டோகிராஃபிங்கிறது இப்ப பீக்ல இருக்க ஒரு ஃபீல்டு தான். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா பின்னாடி நீங்க வளர வளர போட்டோகிராஃபி கோர்சஸும் கத்துக்கோங்க, நீங்களும் அதுல சாதனை படைங்க. ஓகேயா? ம் இன்னைக்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியருக்கும் என்னுடன் பணியாற்றும் மற்ற ஆசிரியர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.